சார் ரொம்ப சிறப்பு. நம்ம பிஸ்னஸ் தான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கனால நிறைய ரொட்டேஷன் இருக்கும், நிறைய பில்லு வரும்.
சரிங்க சார். ஆ.
ஆனால் அதையெல்லாம் வந்து கொடுக்கும் போது கொஞ்சம் மன கஷ்டம் இருக்கும், இருந்தது.
ம், ம், ம்.
எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி கரண்ட் பில்லு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரும். அதே கரண்ட் பில்லு இன்னைக்கு பதினஞ்சாயிரம் ரூபா வருது.
ம்.
அதே கரண்ட் தான் ஓடுது, அதே வருது, ஆனால் டேரிஃப் ரேட் மாறிக்கிறதுனால.
ம், ம்.
ஆனால் அது ஒவ்வொரு கா ஒவ்வொரு தடவையும் கட்டும் போது அந்த அரசாங்கத்தை திட்டிக்கிட்டே கட்டுறோம், இப்படி இருந்ததே இன்னைக்கு இவ்வளவு ஆயிருக்கு, அதனால இந்த பணத்தை கட்டுறோமே அப்படின்ற ஒரு இது இருந்தது.
ம். ஆ, ஆ, எஸ். <laughs> ஆமா.
அதே மாதிரி எனக்கு சிலர் பணம் கொடுத்துருப்பாங்க, நான் சிலருக்கு பணம் கொடுத்துருப்பேன், அவங்களும் தராமல் இருப்பாங்க. நான் பணம் வாங்குறவங்களுக்கு அந்த பணம் எனக்கு எது கொடுத்தாங்க, நான் எதுக்காக அதை யூஸ் பண்ணியிருக்கேன், அந்த நல்லபடியா போயிருக்கு, அதுக்கு அவர் கொடுத்ததுக்கு நன்றி அப்படின்னு சொல்லும் போது அது கேட்கும் போதே முதல் மகிழ்ச்சியா இருக்கு. இன்னும் அது ஆழமா உணர்ந்தா எப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்.
சிறப்பு, சிறப்பு.
நேற்று ஒரு சின்ன சம்பவம் நேற்று ஒரு சின்ன சம்பவம் ஒண்டி சொல்றேன்.
ஆ. சரிங்க சார்.
நேற்று நான் பசங்க என் ஒய்ஃப் எல்லாம் வந்து இந்த விஜய் டிவில இந்த சிங்கர் பாடுவாங்க. சிங்கர் பாடி பாடிட்டு இருக்கிறது ஒரு லேண்ட் ப்ரொமோட்டர் வந்து அறுபது லட்ச ரூபா வீடு வந்து அவங்களுக்கு ஃப்ரீயா கொடுக்குறாங்க. அப்ப அந்த லேண்டு ஓனர் வந்து நேற்று ஒரு அலௌன்ஸ் பண்றாரு, ஒரு ரெண்டு பேருக்கு வந்து மூணு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா எங்களுடைய கம்பெனி சார்பா, எங்க லேண்ட் ப்ரொமோட்டர் சார்பாக மூணு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா வழங்குறோம் அப்படின்னு சொல்லி அதை பேசுறாரு. அதை பார்த்துட்டே இருக்கேன். அப்ப எங்க ஒய்ஃபு முகத்தை நான் பாக்குறேன். அந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே என் ஒய்ஃபை கேட்கிறேன், நீ என்ன நினைச்சிருப்பேன்னு தெரியுமான்னு கேட்டேன். இந்த நிகழ்ச்சி பார்க்கும்போது என்னன்னு கேட்டாங்க. நான் ஒழுங்கா நான் கரெக்டா பணத்தை மெயின்டைன் பண்ணியிருந்தேன்னா இன்னைக்கு அந்த இடத்துல இருந்து நான் பணம் கொடுத்துருப்பேன். இந்த உதவி எஸ்விஎம் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ் பண்ணியிருக்கோம் சார், வந்து நீங்க வந்து நிறைய பணத்தை வந்து அங்கங்க இன்வெஸ்ட் பண்ணி தொழில வந்து பெரிய லெவல்ல பணத்தை இன்வெஸ்ட் பண்றதுக்கான ஒரு வழி நீங்க பார்க்கல அப்படின்னு நீ நினைச்சிருப்பியா அப்படின்னு கேட்டேன். அவங்க நான் கண்டிப்பா வந்து அதை நினைக்கல, ஆனா நீங்க சொல்றது உண்மைன்னு நீங்க நினைச்சீங்கல்ல,
ஆ. அ, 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 அ.
இனிமேல் நீங்க வெற்றி வெற்றிக்கு போறீங்க, அதை உணர்ந்துட்டீங்க அப்படின்றத சொன்னாங்க. இது எதுக்கு சொல்றேன்னா சார், பணம் நமக்கு வந்து கோடிக்கணக்கில் வருது, வந்தது, பிசினஸ் பண்ணியிருக்கோம். அதை முறையா அந்த நன்றி உணர்வோடு இல்லாத அந்த பணத்தை எங்க எங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ண எதெல்லாம் பண்ணோம் அப்படின்றத நம்ம இப்ப உணர்ந்திருக்கோன்றதை என் மனைவி சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி என் மனைவி சொல்லும் போதெல்லாம் நான் ஒரு குறையா நினைப்பேன்.
ம், ம்,
எது ஒரு குறையா நினைப்பேன். அதுல இனிமேல் எதை ஃபில்டர் பண்ண எதை எடுக்கணும் அப்படின்றத பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டு வருஷத்துல நாங்க பெரிய பிஸ்னஸ் பண்ணலனாலும் ஒரு நாலு கோடி ரூபாய் கடனை நாங்க வந்து திருப்பி கொடுத்துருக்கோம். நாங்க வாங்கின பணத்தை நாலு கோடி ரூபாய் வரையும் கொடுத்துருக்கோம். அது அது என்னன்னு பாத்தீங்கன்னா எனக்கே ஆச்சரியமா இருக்கு. அது அந்த பணத்தை வந்து என்னுடைய மனைவி இவங்க கிட்ட வாங்கியிருக்கேன், இந்த யூஸ் பண்ணிருக்கோம், இது நன்றி அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு லேண்டு விற்க விற்க எங்களோட பிசினஸ் வர வர அந்த பணத்தெல்லாம் எடுத்து நாங்க யாருக்கிட்ட வாங்க. இது இது எதுக்காக சொல்ல வந்தேன்னா சார், அந்த நன்றி உணர்ச்சி நான் அதை என் மனசுல இருக்கிறத அவங்க கிட்ட உடனே சொன்ன பார்த்தீங்களா,
எஸ்.
அவங்க என்ன வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இனிமேல் வெற்றி தான், இனிமேல் உங்ககிட்ட பணத்தை வந்து ரொம்ப நம்ம வந்து எங்கன்னா போட்டுருவீங்களா, யூஸ் பண்ண வேஸ்ட் பண்ணுவீங்களான்னு நினைக்க தேவையில்ல, அதை நீங்க கரெக்டா தான் இனிமேல் பண்ணுவீங்கன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி சொன்னாங்க.
ம், ம், ம். ம்.
அது ஒரு
எஸ், நீங்க தெளிவாயிட்டீங்கன்றாங்க. ஆ, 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 ஆ. நீங்க தெளிவா இருக்கிறீங்க.
எனக்கு ஒரு அப்படி ஒரு சப்ஜெக்ட் கொடுத்தாங்க.
ஆ.
ரொம்ப அது ரொம்ப உணரக்கூடியது. அது நேற்று உணர்ந்ததுக்கும் இன்னைக்கு பணத்துக்கு இந்த கட்ட வேண்டிய கட்டியதுக்கும் நன்றி, கட்ட வேண்டிய பில்லுக்கும் நன்றி.